டேய் டேய், ஆள் யார் தெரியுதா?
ஆ யாரா?
என் இளைய கடைசி மறுப்புல.
ஆ
ஓய் விகிர்ணா, நல்லா இருக்கிறியா?
மாமா நல்லா இருக்கிற மாமா.
ஓய் நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
எழுந்துக்கிட்டுமா?
ஏந்து ஏந்திரு வாய்,
அமரட்டுமா மாமா?
உக்காரு வாய், பக்கத்தில் உக்காரு உக்காரு.
ஆ ஆ அப்படியே பண்ணி வச்ச அப்படிங்குது,
என்ன எப்படி இருக்குது ரெண்டு பேரும்?
டேய் அட பண்ணி
பண்ணிய
செய்து வச்ச சிலை பழகுதுங்க.
அடே செய்து வைத்த செப்பு சிலை போல இருக்கிறது.
இருக்குது இருக்குது.
டேய் நாங்க மேல உட்காருமா, நீ கீழே உட்காரணும்.
ஆ ஆ ஏ உக்காருங்க.
உட்காந்துட்டியா
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருடா மருமகளே.
மாமா? என் அண்ணனுக்கு ஒரு யாத்திரை சொன்னீர் அல்லவா?
ஒரு ரூபாய் சொன்ன என்ன யோசனை?
சற்று நேரத்திற்கு முன்பதாக அந்த காட்டிலே வாழ்கிறாரே பாண்டவர்கள், அந்த ஐவருக்கும் தேவியாய் விளங்கக்கூடிய அழகு திருப்பாஞ்சாலியை சிறை போட்டு வந்தால் பாண்டவர்கள் வெளியே புறப்படுவார்கள், மீண்டும் வனவாசம் ஓட்டலாம் என்று சொன்னது யாரு?
ஆ வனவாசம் இல்லை ஓய், மனைவி பிரிந்த ஏக்கத்தினால்
ஆ ஓஹோ,
தானே
பாண்டவர்கள் கானகத்திலே தனக்கு தானே தனக்கு தானே சேர்த்துவிடும்
செத்ராங்க அப்படின்னு யோசனை.
அடே இறந்து விடுவார்கள் என்று ஒரு யோசனை.
திரௌபதி சிறைப்பெல்லாம் சொன்னாலும் இருந்தான்.
அப்படின்னு அந்த யோசனை சொன்னாலே நான் தான் வாய்.
ஆ யார் மாமா?
அட நான் தான்டா.
நீ தானே சொன்ன.
ஆ
காலா ஓய் ஜெய்பி போட.
டேய், என்னடா என்னமோ மரியாதை கொடுப்பான்னு பார்த்தா வந்த உடனே என்னை பிடிச்சி தள்ளுறான்.
ஆ இதாங்க மரியாதையா?
இதோ டேய் இதோ
இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே நல்லவர்கள் என்று பெயர் எடுத்து வருகிறார்கள் பாண்டவர்கள்.
மரியாதை உனக்கு தெரியாதா? ஆ ஆமா.
அந்த பாண்டவரை சாவடிக்கணும்னு சொல்றானே.
டேய், யாரு போயிருக்கா?
ஆ இவங்களுக்கு
யாருக்காகடா? டேடா உங்களுக்காக தான்டா,
டேய் எங்களுக்காக நான் கேட்டேன் ஒண்ணு வந்து.
உங்களுக்காக தான்டா பாடுபடுறேன்.
டேய் நான் கேட்டேனாடா பக்காலா ஓய்.
என்ன கேட்டதா? ஏய் ஒன்னும் கேட்டான்டா.
எங்க அண்ணன் கேட்டானா?
ஆ நான் சொல்லுவேன்.
எங்க அண்ணன் கேட்டா சொல்லுவியா? டேய் வீணாய் கலக மூட்டி வேடிக்கை நின்று பார்த்த போது நன்றாய்
ஏ
வீணாய் கலக மூட்டி வேடிக்கை நின்று பார்த்த போது நன்றாய் நேரி. டேய் சகுனி,
டேய் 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 அடிக்கிறான்டா.
தேவா தேடே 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 தேடே.
டேய் தனியா டேய் அடிக்கிறான்டா. டேய் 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 ஓடியாடா ஓடியாடா.
டேய்
டேய் வாங்கி தர பையா,
பாண்டவருக்கும் எங்களுக்கும்
என்னோ மரியாதை கொடுப்பான்னு பார்த்தா கம்நாட்டி பத்துது அடிக்குதே. ஆ
டேய் நான் மூணு கொடுத்தனா?
எத்தனை குத்தா? மூணு குத்தா?
ஆ
ஆமா.
மூணு.
டேய் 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 டேய்
என்ன
டேய் இவனுக்கு என்னடா வஞ்சனா?
என்னத்துக்கு காமிக்கிற?
டேய் காவல் பாண்டவருக்கும்
நூ நூறு ரூபாய் தான் வாங்கின, இரநூறு ரூபாய் எழுதிட்டு இருக்கிறான் நேற்று.
கணக்குல கணக்குல ஏறிட்டான்.
நேரா நூறு ரூபாய் தான் வாங்கினா இரநூறு ரூபாய் எழுதி வச்சு.
ஆடா டேய்
ஆடா ஓத்தா டேய்.
இருங்கடா வரேன்.
இவன் இவன் இருக்கிற வரல நம்ம நின்னுக்கணுமா?
அவன் சொல்ற வரையும் நாங்க நின்னு இருக்கோம். டேய் டேய் ஆறுமுகம்,
டேய் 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 டேய், யாருடா பேர்? என்னடா?
நீ செய்யாதான ஓடி பண்ணடா. வயசான வயசான கால ஓய்கள ஓட்டு நில்லுங்கடாண்ணா.
இது
டேய் டேய் என்னடா?
கூத்துக்கு நேடா வரீங்க? டேய் ஒரு ஒரு வேஷம் ஓடுறீங்களா நீங்க? டேய் எல்லா வேஷம் நீங்களே ஆடி போட்டா நாங்க எப்படி ஆடுறது?
நாங்களா என்னடா வெங்காயம் வயசு என்னடா?
டேய் டேய், உங்களுக்கு என்ன வயசு இருக்குதுடா?
டேய் எங்கனா ஓட்டுல ஊர்ல
குடு குடு அவங்க குடு. ஓடி போன
என்னடா டேய்
பாண்டவருக்கும்
பக்கத்து ஊர் அறுபத்தி நாயுடு சப்பாடு உனக்கு.
யாரு
ஆ ஓட்டு சப்பாடு யார் சப்பாடு நின்று நெட்டிருவியா?
சப்போர்ட்டா? சப்போர்ட் யார் வர முடியாது.
டேய் டேய் டேய்,
டேய் சகுனி, என்ன செய்கிறாய் தெரியுமா?
யாருக்கு ஐவர்
என்னடா சொல்ற?
ஐவருக்கும் எங்களுக்கும் ஆகாத பகையை உண்டாக்கி
பையன். ஏய் காவல்
டேய் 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 டேய்,
சொல்றா
தர்றா
ஆகாத பகையை
தர்றா பைபாஸ்
வயசான காலத்துல டான்ஸ் காலை வயசான காலத்துல என்னடா டான்ஸ்?
யாரா வயசானாலே?
டேய் டேய் ஒரே அடி என் மவன.
டேய் டேய், எனக்கு எனக்கு டேய், இன்னும் எனக்கு வரல,
ஆமா,
மேல சுகரா? சுகர் தான் முன்னூத்தி நாற்பது
இன்னும் எனக்கு கோபம் வரல.
முன்ன நானூத்தி எழுபது சுகர் வாட்டுக்கு இன்னும் வரலையா?
டேய் கோபம் வரலடா.
அந்நேரத்தை சப்பாத்தி ரெண்டு ஏத்தாந்து கொட்டாவில் துணுங்க உன்னிட்டாய்.
எறும்பு கிரும்பு. டேய்
சுகர் வாட்டி ஓட்டு வாங்காத ரெண்டு பேருக்கு வந்து ஆடு காமிக்கிறாங்க.
டேய் சகுனி, பாண்டவருக்கும் எங்களுக்கும் நீ ஆகாத பகையை உண்டாக்குறாய்.
இல்லடா. ஆ ஆ, நானாடா டேய், நான் நீங்க வயத்துக்கு தான்டா.
ஆமாண்டா.
யாரு இவர் மட்டுமா?
யாரு வேற யாரு யார் யார் தெரியுமா?
யார் யாரு?
கண்ணானோ நீயும் இந்த கௌரவர் குலத்தை கருவறுக்க
கௌரர் கூலத்தை காரு வரு. ஐயா நான் ஊம் பக்கம், நான் ஊம் பக்கம். எங்கடா டான்ஸ்? எங்கடா எங்கடா டான்ஸ்? எங்கடா டான்ஸ்?
கூத்திட்டு அந்த கத்து கொடுக்குற நீ நீ கத்து கொடுக்க வந்து எல்லாரும் கையிலும் உதவாங்கிறான் அவன். கத்து கொடுப்பியா?
யார் போய்க்கடா?
எங்கடா?
அண்ணா
ஏதோ நல்லா சம்பாதிப்பான் தான் கிட்டாந்து கற்றுக் கொடுத்தோம்.
ஆமா, நான்லாம் சம்பாதிப்பேன்.
நாங்க
நாங்க எங்கன்னா படிச்சுட்டு எங்கன்னா ஆபீஸ் வேலை போயிருப்போம்.
ஆ
இல்லை யார் ஆப்புலாம் ஓட்டியிருப்பேன்?
என்ன
டேய்
யார் ஆப்புலாம்?
யாரா
ஏண்டா பள்ளிக்கூடம் போனா ஏன் அவன் இவனை இந்த இந்த வேலைக்கு ஆகிட்டாரோம்?
யார்?
ஒழுங்கா படிச்சிருந்தா ஏன்டா உன்னை இந்த வேலைக்கு இட்டாரோம்?
நம்ம தூள்ல கூத்து கத்துக்கிட்டு
பள்ளிக்கூடம் போனான்னா வேட்டி ஏறி யாரும் திரும்பி திரும்பி வீட்டுக்கு வருவான்.
நீ அது போல ஆளுங்களுக்கு படிப்பு வருமா? நீ யாரா போ?
விமானம்.
அது ஏதோ ஒன்று ஓட்டுற விடுங்க.
டேய், நீயும் அந்த கண்ணனும் பாண்டவருக்கும் எங்களுக்கும் ஆகாத பகை உண்டாகுறீங்க.
ஆ ஆ கோவம் வந்துடா, கோவம் வந்து
டேய், எங்கள் குலத்தை கெடுக்க வந்த குலத்தை
ஏன் கோலே அந்த
எங்கள் குலத்தை கெடுப்பதற்கென்றே வந்திருக்கிறாய்.
யார் நானாடா?
ஆ
போடாளிக்காம போல்.
யாரு அவரு என்ன சொல்றாரு?
டேய் டேய்
எவ்வளவு பேசுறாரு இந்த சபை.
டேய், இந்த சபையை விட்டு போடா, உனக்கு வேலை இல்லடா, உன்னை தாண்டா.
யாரு போடா, யாரு போடா? என்னை சபையை விட்டு என்று சொன்ன நியாயம்.
போறேன்னு சொல்ல என்ன நாயம் ஆதியா?
இந்த இந்த சபையில நீ கூடாதுடா.
யாரு?
டேய், என்னடா?
டேய், வந்து கோபம். அட போட திருமையில போங்கால உனக்கு என்ன? போட திருமையில போங்கால உனக்கு என்ன? தாவட விளையாடுவேன்.
அடா தவடமல அடிக்கிற தாவி குதிக்கிறேன், தவடமல அடிக்கிற தாவி குதிக்கிறேன். உன்னிடம் செல்லாது ஏங்குவாய் மாமா.
அட மாமா, நான் சொல்ல மரியாதை இல்லாம சொல்ல மரியாதை இல்லாம மரியாதையா உங்களுக்கு சொல்லடா.
அட மலையில நாள துணைக்கால நீ வந்தாய், துணைக்கால நீ வந்தாய். மதி இல்லாத முழுமுடா. செல்லடா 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 செல்லடா.
ஆ அப்படியே உட்காருங்க, யார் ஏன் வராதீங்க.
நேத்துக்க
மடக்கு மடக்குறதுக்கு வேற சொல்றாரு.
டேய், உனக்கு என்ன துரோகம் பண்ண?
என்ன?
உனக்கு என்ன நாலு நாள் வேண்டா படுபாய் நாலு நாள் துட்டு அழகா பங்கிட்டு கொடுத்தாச்சு மேடம்.
டேய், இல்ல இல்ல, வயசாகி போச்சு.
ஆ ஆ
கூத்துக்கு ஒழுங்கா நேரா வாடானா எங்க நித்து சொல்றியாமே?
ஆ வண்டி இல்லை, வண்டி வண்டியா வரேன்.
எங்க நித்து சொல்ற? வண்டி நித்து சொல்லாமா?
டேய் வண்டி வண்டியாடா வரேன்.
பக்காலா நித்து சொல்றியாமே, வண்டி நித்து சொல்றியா?
டேய் டேய்
ஏய் இரா டேய் டேய்.
ஏண்டா வண்டி சூடு ஏறி போச்சுன்னா கொஞ்ச நேரம் நின்று போகலான்னு சொல்றான்,
ஆ
டேய், அது நின்னு போனா தப்பு கிடையாது.
தப்பா?
ஆ
நேரா ஓயின் சாப்பாட்டியா நிக்கும்.
அதுதான் அங்கேயே நிற்கும்.
நேரா ஓயின் சாப்பாட்டியா நிக்கும்.
டேய் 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 டேய், ஏன்டா ஒழுங்காடு கொண்டு சொல்றீங்க? படுவா. டேய் டேய் டேய், எப்போ என்ன அடிச்சாலும் எனக்கு இங்கே வேலை இல்லை.
ஆ ஆ எதுனா எதுனா பண்ணிக்க போற சொல்றதுக்கே இல்லையா?
டேய் டேய் டேய்
எங்கெங்க துட்டு குத்துரு, எங்கெங்க பாண்டி எழுதி குத்துரு, அதோ சொல்லிட்டு போற பாய். ஆ கம்முன்னு சொல்லாது கொள்ளாது போட போற.
டேய்,
டேய் டேய், உங்ககிட்ட சொல்லாது யாருக்கிட்ட சொல்ல போறோம்?
ஆ
கிளம்பு கிளம்பு.
அது நீ திடீர்னு போவ தாராசு லாரி வாரி வந்து.
டேய்
ஆ
டேய் கிளம்பு, நீ நீ கிளம்பு
டேய் டேய் நம்புறேன். டேய், என்
ஆ
கிளம்பு.
மருமகிட்ட போய் சொல்லு.
நீ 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 போடா வக்கால போய் குறிக்கார மாதிரி கிளம்புடா.
சொல்ற சொல்ற
ஏய், என்னடா கோவம் வந்துச்சு?
வா வந்து எதுக்கும் இதெல்லாம் கூட தேவையில்ல.
நேரம் டேய் வாங்கி பையா.
ஆ ஆமா, இவர் வச்சுக்கிட்டு துண்டுறாரு.
டேய் என் மருமகிட்ட போய் சொல்லு, மாமாவும் விகர்ணனும் கொஞ்ச நேரம் பேசுனாங்க.
ஆ சொல்றேன். ஆ பேசுனாங்க,
கோபம் வந்தது மாமாவுக்கு.
வந்தது கொடுத்தாரு.
பலான்னு ஒன்று கொடுத்தாரு. பதிலுக்கு அந்த பையன் இருபது கொடுத்துச்சு.
ஆ ஆ
கோச்சிக்கின்னு போறாரு மாமா.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். போ, இன்னும் கொஞ்சம் தூரம் போயா. ரெண்டு நாயா கட்டி வச்சுக்கிறாங்க. அப்படியே அது கெரி போடல ரெண்டு நாளா முட்டிங்க எடுத்துருப்பாரு. ஏ மகராஜா ராஜனே மண்டலமா தீபனே மகராஜா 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 மகராஜா.
ஏய், என்ன ஆட்டம் பாட்டுல கொண்டாட்டமாகறியா?
ஐயா ஐயா,
என்னடா?
உங்க தம்பி இருக்கிறாரு, உங்க தம்பியும் மாமாவும் இருவரும் கலந்தாங்க.
ஆமா ஆ கிரேட். மறுபடியும் அந்த கலந்ததை பற்றி பேசக்கூடாது.
ஐயா கலந்து பேசுனாங்களா?
பேசு, அது வரைக்கும் வந்து சொல்லு.
பேசும்போது மாமாவுக்கு திடீர்னு கோவம் வந்தது.
ஆமா. டேய், மாமா வயசானா இருந்தாலும் கோபக்காரு.
ஆ கோவம் வந்தது பார், மரியாதை இப்படி பட்டான்னு ஒண்ணு குத்துட்டாரு மாமா.
ஆ ஆமா. யாரு
உங்க தம்பியா?
தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சிறியோர் தவறு செய்தா பெரியோர் தண்டிப்பது அவருடைய கடமை.
ஆமாங்க, வயசானாலும் அவரு அடிக்கலாங்க.
அடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆமா.
ஐயோ உங்க தம்பி உங்க தம்பி ஆச்சியா சும்மா இருப்பாரா?
என்ன பண்ணா? ஆமா
ஐயோ அவரு ஒரு அடி அடிச்சாரு.
ஆமா.
இவரு சும்மா அதிகமா இல்ல, ஒரு இருபது அடி தான் சரி.
ஆ ஏய், ஒரு அடி ஒரு அடின்றா இருபது அடி இருபது அடி தான். டேய், அப்ப மாமா வச்சுட்டீங்க, அப்புறம் என்னாச்சு?
ஐயா மாமா அடிச்சாரா? மாமா இருக்கிறார் பார்.
ஆமா.
மாமா நாலு கோயில் பூச்சிங்கன்னு போய்க்கிறார்.
ஆ டேய், கோபித்து டேய் கோபித்து கொண்டு போகிறார்.
கோயிலுக்கு போறாரு.
எங்க போறாரு?
ஐயோ பாரு.
டேய், குலதெய்வமே நாட்டை விட்டு போகுதுன்றா நமக்கெல்லாம் கஞ்சி அதுடா.
ஆ அதானே.
டேய் மாமா மாமா
ஐயோ கூப்பிடுங்க. ஆ
ஓய் வருவானே.
மாமா, நீர் கோபம் கொள்ளாதே, மருமகன் வார்த்தை தள்ளாதே.
மருமகன் போயா.
மாமா மாமா
அடே போயா, அடே போயா, அடே போயா.
வா மாமா, வாயா வா மாமா. மாமா நீ கோபம் கொள்ளாதே, மருமகன் வார்த்தை தள்ளாதே. மாமா உமை இப்படி கொள்ளே, மாமா உமை இப்படி கொள்ளே,
ஆமா
மாமா, அரசர் கரசனாக நாங்கள் இருக்கும் போது இவ்வளவு கோபம் கொண்டு போகின்ற நியாயமா?
மருமகளே, அரசர் கரசர் நீ இருக்க ஆகுமோவிகர்கள் வந்து முழங்க.
நான் இங்க இருக்க, தகுதி அல்லவே மனம் பொறுக்க. நாங்க இருக்கிறதுக்கு தகுதி இல்லையா?
மாமா
மாட்டியா?
தகுதி கிடையாது.
மனபருத்திட்டு பேர் மாமானி அந்த மனையனவானோ உமக்கு உலகை நமக்கு கடையல் கடை ரக்கட்பான். மாமா, அவன் வார்த்தையை நம்பாதீர். இந்த மருமகன் நான் கடை தர வேண்டும். எனக்கான யோசனை சொல்லுங்கள்.
மருமகனே, உன் தம்பி எப்பேற்பட்டான் தெரியுமா?
ஆ, எப்பேற்பட்டவன்?
ஆமா மனகர்வி அப்புறம் பார்த்தா சொல்லுருவே. ஆமா நான் மனகர்வி அப்புறம் பார்த்தா சொல்லுருவே. ஏமாறாதே மருமகனே, ஏமாறாதே மருமகனே, ஓ என்னை நம்பு எப்போ. மருமகனே, உன் தம்பிக்கிறானா விகர்ண நாலு எழுத்து படிச்சுக்குதுன்னு தலை கருவி.
ஆமா.
அதுக்கு கம்யூனிட்டி பத்தது என்ன ஆச்சுதியா?
ஓஹோ, அவன் அச்சனா
என்ன ஆச்சா? நான் ஐயோ ஐயோ கூட இவனையா இவனாச்சாயா? அவன் எத்தனை கொடுத்தாலும் அத்தனையும் கொடுத்தான்.
இதுக்காடா கூட போகணும்னு சொன்ன உன்ன, இதுக்கு அவனை கூட போடான்னு சொன்ன.
ஐயா ஐயா, நீ என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
டேய் தம்பி எவ்வளோ மரியாதை கொடுக்குறானோ என்னென்ன கொடுக்குறானோ அதெல்லாம் நீ கொடுக்கணும்னா நீ சொன்ன.
ஆமா ஆ ஆமா, அதுதான் அனுப்பிச்சேன்.
அவரு எத்தனை கொடுத்தாரோ நானும் அத்தனை கொடுத்துட்டேன்.
எவ்வளவு எவ்வளவு தைரியமா சொல்றான் பையன். நம்ம கிட்ட சம்பளம் வாங்குற பையன்
ஏடா நான் எடு,
ஆமா, தூக்கி கொடுக்குறீங்க பேச. மூணு மாசம் சம்பளம் கொடுக்காது வச்சுக்கிறீங்க ஒண்ணு.
ஏன் கொடுக்கலன்னு கேள்றா. மடியா மடியா வாங்கி விட்டா வாங்கி பண்ணா செலவு பண்ணிடுவேன்.
ஏன் ஏன் கொடுக்காதுக்கிறீங்க? ஆமா, செலவு பண்ணுவா
எங்க எங்க அக்கௌண்ட்லயே வச்சுக்கிறோம்.
வச்சுக்கிறீங்களா?
ஆ கணக்கில் இருக்குதுடா,
பத்திரமா ஏற்றி கேக்குதா?
நீ கேட்டனா அப்படியே காமிப்படா.
கணக்குல அப்படியே இருக்குது.
கேக்குதா?
இருக்குது.
ஒரு ஒரு ஜீரோ ஏறி போதா?
ஆ
ஏத்து ஏத்து அப்படியே ஏறிங்க.
மாமா, ஏன்னா வந்திருந்தா இது எடுக்கல, எடுக்காத பார்த்தா இவனுங்கெல்லாம் பயம் விட்டு போய்க்குது.
மருமகனே, ஐயா என் எதிர்க்காக அவனை கூப்பிட்டு ரெண்டு குடியா, அப்பதான் என் மனம் சாந்தி அடையும்.
அப்படியா? இந்த நீ ஓரமா இருமா.
சாந்தி சாந்தியா
சாந்தி
சாந்தண்டா சாந்தாரம்.
சாந்தி எந்த என்ன சாந்திக்கு தீண்டு வாங்க.
டேய் டேய் தம்பி எங்க வர சொல்லு.
ஆ அது அதான் ஐயா ஐயா கலையரசரு
எவ்வளவு நடிக்கிறான் பாரு. ஐயோ ஏய் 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 முறைக்கிறாயா முறைக்கிறாயா பாரு, எவ்வளவு எவ்வளவு நடிப்பு பாரு.
யாரு மறைக்கிட்ட? குழந்தை ஏதோ குழந்தை ஏதோ அமைதியா இருக்குது, மறைக்குதுன்ற மாமா மறைக்கிறானா?
பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டேன். டேய் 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 அது பாரு, அவன் மறிக்க மறைக்கிறாயா
பக்குவமா அது அருமையா பொறுமையா இருக்கிறானே, இவனா மறைக்கிறான்?
அவனா? யோ நீ பாக்க வாரியா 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 வாரியா.
டேய் டேய்
இது அங்க மோரிக்கிட்டியா?
பால் வழியும் முகமாக இருக்கிறது.
ஐயா குழந்து குழந்துது.
இவன் அச்சானா யாருன்னா நம்புவாங்களா?
இல்லை இங்க பார்த்து வந்தவங்கெல்லாம் முட்டாளா?
சரி மாமா, இவனை நான் கவனிக்கிறேன்,
ஆ
ஆ
ஏய் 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 எதுவுமே ரெண்டு குடு.
நீங்க சென்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள்.
நான் போய் வரட்டா?
நீ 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 போய் பின்னாடி மாதிரி எடு,
ஆ என்னத்தா
டேய்
ஓய் ஓய் எடுன்ற.
ஓய்வு அது இருக்குது, நீ போ மாமா.
நான் போய் வரேன். வாய் டேய் டேய் டேய்
இப்படியே இப்படியே போ, இப்படியே போ.
டேய் இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. டேய் நீ எப்படி வா. டேய் டேய் நீ எப்படி வா. அந்த தூண்ல நீ நில்லு, அந்த தூண நீ நில்லு. கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் பட்டு பட்டுன்னு பதில் சொல்லணும். மாமாவும் நீயும் பேசினாயே.
அண்ணா மெட்ரு மூத்திரம்
டேய் இப்ப நான் மிரட்டுனா இது நான் மிரட்டுறதா?
டேய்ன்னு பாரு. அவர் பார்த்தா பேண்ட் பூரா ஈரமாயிடும் போலுக்குது.
நீயும் மாமாவும் பேசினீரு, அங்கு நடந்தது என்ன? பொய் சொல்லாம சொல்லணும்.
சொல்கிறேன் அண்ணா.
சொல்லு.
மாமாவுக்கு மரியாதை கொடுத்தனா நானு
எந்த அளவு கொடுத்த?
நிறைய கொடுத்தனா.
நீதானா பார்த்துதான் அந்த
ஆனா அந்த மரியாதை பிடிக்கலன்னு பட்டுன்னு ஒரு அடி அடிச்சிட்டாருண்ணா மாமா.
ஆ யாரு? மாமாவோட அடித்தார்.
அவரு ஒரு அடி அடிச்சிட்டாருண்ணா.
ஆ
மாமா பெரிய ஆளாச்சு, அவரே ஒரு அடி அடிச்சாருன்னா நான் ஒரு முப்பது அடி அடிச்சிட்டேனா.
ஆ ஆ அவனே பரவாயில்ல, இருபத்தாறு ஒன்னானி. அப்ப டேய், அப்ப எந்த அளவு நீ கணக்கு நீங்கிற? என்ன கணக்குன்ற? முப்பது கொத்தானாமே. டேய்
ஆனா நான் வலிக்கிற மாதிரி குடிக்கலண்ணா, கொடுக்கலண்ணா, நல்லா நோவற மாதிரி அடிச்சுண்ணா அவரு.
நீதானா? டேய், எப்பேற்பட்ட குலதெய்வம் சகுனி மாமன் நம் வாழ்வெல்லாம் நம் வாழ்வதற்காக இப்பேற்பட்ட அரசாங்கத்தையே நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்.
அண்ணா ஆமா, யார் அவனா?
அவன் டேய் டேய் டேய்
அண்ணா நீ ஏமாந்து நிற்கிறீங்களா?
யார் ஏமாறாங்கன்னு பின்னால் பார்க்கலாம். இதுவரை இந்த ஆறு வருஷமா ஐம்பத்தாறு நாட்டு நான் ஒரு ஆள் ஆளுன்னா அதுக்கு யார் காரணம்? யாரு? யாரா
நீதா?
மாமா மாமா அண்ணா
யாரா கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். யாரா
ஆ நான் கிடையாது.
நீ? நீ இப்ப நீ நான் சொன்னா இவரு கிடையாதா? யாரு?
அண்ணா மாமாவால தானா?
அப்பேற்பட்ட மாமாவை அடிக்கலாமா? ஏன்னா மாமாவை அடிக்கிறான்னா இவனுக்கு கொஞ்சம் பயம் விட்டு போச்சு.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் படித்தோம் என்ற அகந்தை.
ஆ
தொண்ணூத்தி ஒன்பது பேர் மூத்தவர், நாங்க யாரும் படிக்கல.
ஆமா.
இவன் படிச்சுட்டாலே அங்க படிச்சது இங்க வந்து கக்கறான்.
ஆ
அகர முதல எழுத்தெல்லாம்
ஐயா ஐயா டேய்
அதையெல்லாம் கேட்கவே இல்லை இப்போ.
ஆதினை.
நீ தயவு செஞ்சு அது மட்டும் எடுக்காத.
டேய், இவன் பேசுவது எப்படிங்க தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு பாம்பு படை எடுக்குதுன்னா எப்படி மாட்டிக்கணும்?
ஆ எப்படி?
படை எடுக்கும்போது தலையிலே போடணும்.
ஆ ஆ ஆமா.
அதே போல இவன் பேசுறான் பாரு. இவன் பேசும்போதே பூனையை மடியில் கொட்டி சகுனம் பார்த்த கதை போல்.
ஆ ஆ நம்ம தான் பூனை மடியிலே கட்டிக்கிறோமே, சாகுனி எப்படி பார்க்க முடியும்?
அப்புறம் என்ன வெங்காயத்து அதே போல பூனை ஆட்டையும் கூட வந்துங்கன்னு சகுனத்தை பார்த்த கதையா இது.
ஆ ஆ
எப்ப எடுத்தாலும்
அண்ணா
எப்ப எடுத்தாலும் அபசகுணமாவே பேசும்.
சகுனத்தடை பட்டால் தாயது காரியம் சற்று யோசித்து வாரண்ணா.
ஏய் அழ
ஐவர் சாமர்த்தியம் நன்றாய் வாரண்ணா.
ஐவர் சாமத்தை நான் பார்க்கறதுக்கு ஐவர் சாமத்தை நான் பார்க்கறேன்.
தகுமதகாதென்று தர்ம நீதியை சொன்னார். தகுமதகாதென்று தர்ம நீதியை சொன்னார். தள்ளி என் மேல் கோபம் கொள்ளுதாய்.
கோபம்டா. நீ தர்ம நீதிகளை எனக்கு சொல்ற. சின்ன பையன் சொல்லி பெரியவங்க கேக்குற அளவுக்கு நான் என்ன புத்தி அதிபட?
அதானே.
நீ என்னால கூட சேர்ந்தாச்ச.
ஐயா ஐயோ.
அவன் தான் அடிக்கலாம், நீ அடிக்கலாமா? அவன் அடிக்கிறான் ஏதோ தெரியாத பையன், நீ அடிக்கலாமா? நானே நானே அடிச்சது இல்லடா. டேய், அவ்வளோ அடி அடிக்கிறீங்களா? அடிக்கலாமா? அடிக்கலாமா?
அப்பா அப்பா
அடிக்கலாமா? அப்பாவா அடிக்கலாமா? டேய், நீ தர்ம நீதிகளை எனக்கு சொன்னா அது கேட்டு நடக்கிற அளவுக்கு நானா புத்தி காட்டுவனா?
ஆ அறிவு இல்லையா?
அட தர்ம நீதிகளை தர்ம எனக்கு எனக்கு சபையை விட்டு சபையை விட்டு போ.
சபையில் இருப்போரெல்லாம் தங்கள் பசி குடி கேடரு சனியனை போல் வந்தார் எப்போதும்.
அங்கன ஆட்ட வாய்.
சபையினர் போரெல்லாம் தங்கள் பசி குடிக்கிறது சனியனை போல் வந்தார் எப்போதும். உபயோகமில்லாத ஓட்டடி தகுனியார் அண்ணா,
யாரு ஓட்டாண்டி? யாரு ஓட்டாண்டி? யாரு ஓட்டாண்டி? யாரு ஓட்டாண்டி?
உபயோகமில்லாத ஓட்டடி தகுனியார்
யார? போ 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 போடா.
பொறுமை காய்ந்திடும் சமஸ்தானம்.
என்னது மாமா வார்த்தை கேட்டால்
அண்ணா, அந்த சகுனி மாமாவின் வார்த்தை கேட்டால் நம்முடைய சமஸ்தானமே ஒருமிக்கா இருந்து விடும் அண்ணா.
இந்த சமாசான கட்டியால உதவி செய்ததே மாமா தான். அப்ப மாமாவை தவறா பேசிக்கிட்டாயே.
அட அழிஞ்சு போட்டோம், குட்டி சோறா போட்டோம், இவங்க தாலி அரைக்கட்டும்.
யார் யார் தாலி இறக்கணும்?
இல்ல நமக்கு ஏங்க எப்படின்னா போகுது
அண்ணா, நானாவும் நானாவும் மாமாவும் கம்மியா தான் ஆச்சு.
ஆ
மாமாக்கள் மேல வச்சு இல்லைன்னா அவன் தீர்த்துக்கு நானா
ஐயா?
என்ன
மா மாமா அடிப்பு வந்தா
யார வண்ணான்ற?
இல்லைங்க, அடிப்புனா அடிப்பு.
யாரா?
உன் தலை மேல கட்டுருவேன்.
என்னது
அண்ணா, அவன் பெல்லு பெல்லு கட்டி வச்சானா மாமாவை.
கேஸ் மாதிரி பீஸ் பூச்சினா
நீ அத நீ சும்மா அடிப்பு, எனக்கு தெரியாதே உன்னை பத்தி. மூடு வாய. யாரு வாய? டேய்,
ஐயா
கம்யூனிட்டிக்கு வந்தது.
தேரடனுக்கு வந்தது. நீ நீ சொல்லுன்ற
நான் நான் ஒரு கோபத்துல என் தம்பி நான் சொல்றேன், நான் திருடனுக்கு வந்தேன். எங்க அப்பா திருடி நீ பாத்தியா?
திறமைசாலிக்கு வந்தது.
ஆ ஏதோ படிச்சுமா வீட்டுல போனோமா அம்மா சொன்ன வேலை செஞ்சுமா இருக்காம இவனை எவன் சபைக்கு வர சொன்னது?
ஆ அதானே. ஆ கிடையாது.
நான் கூப்பிட்டேனா? ஏதோ படிச்சதுக்கு நாலு எழுத்து பச்சமா போன மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ
பெரியவனுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு உனக்கு யார் இடம் கொடுத்தது?
ஆ
வசைவாரே வாய்வாரே வாய்வாரே
நீ ஒன்னையும் வாய் தவளை, ஒன்னையும் வாய் தவளை, கம்முனு வாய் மூடு போடு. அந்த பக்கம் திரும்ப அப்படியே வாய மூடுற. அங்க வாய மூடனே அவன் சத்தம் வருது.
தண்ணி வந்துடா
ஓ வரட்டும். டேய்
எங்க வந்து தண்ணியா?
கண்ணுலடா
அல்லையா?
என் தம்பி அழுகுறான்றான். ஏ கொஞ்சம் காமியா. டேய் அப்படியே அழைத்தோம் என்றால் ஏதோ சொன்னமா போனமா இருக்கணும்.
ஆ
பெரியவங்களுக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு இன்னும் உனக்கு வளரல.
வளரல.
ஏன்னா ஐயோ பாவம்.
எம்மா துண்டு பெய்யுது.
டேய் என் தம்பி நீ சொல் நீ சொல்லக்கூடாதுன்ற.
நீ சொல்லுன்ற,
ஆமா டேய் ஓடி போ.
அண்ணா.
நீ தார அண்ணானே கூப்பிடாத.
ஆ வேற என்ன கூப்பிட்டு சொல்ற?
மாமா
டேய் போ சொல்ற அண்ணா தான். டேய் போ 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 போ
அண்ணா
ஓடு சபிலே இருக்க.
போ போ.
பாத்து ஓடிஷா
நீதி சொல்ற நீதி.
இவர் சொல்ற நீதியும்.
ஆ நீதியோ உங்க அம்மா ஜோதி ஜோதியா
ஆ போயிட்டு வா. எதுக்கு வந்த எதுக்கு வந்த?
உங்களுக்கு பார்த்தா பயமா இருக்குதுண்ணா.
அந்த பயம் ஓடு. அப்ப உள்ள ஓடு.
அப்படியே ஓடு.
இல்லைண்ணா, நான் ஒன்று சொல்லிட்டு போயிடுறேண்ணா.
அப்ப நான் ரெண்டு கொடுப்பேன்.
நான் அடிக்காத, நான் நல்லதானே சொல்லுவேன்.
நானும் நல்லதான் பண்ண போறேன். ஏன்னா முருங்கை மரத்தை
ஆ அச்சி வளர்க்கணும்.
முருங்கை மரத்தடா
ஒன்மாடி பசங்களை ஒச்சி வளர்க்கணும்.
உன்னை போய் காட்டும் பாரு என்ன சொல்லணும்.
என்ன இப்போ மாத்திட்டாங்களா?
முருங்கை மரத்தை தான் நான் ஒச்சு வளர்க்கணும். ஆமா மாத்திட்டாங்க. இவனை காட்டும் மாதிரி என்ன சொல்லணும். அது போல உன்னை அச்சி வளர்த்தா தான் நீ சரிப்பட்டு வருவ.
அண்ணா ஒரு கருத்து சொல்றேண்ணா.
இவ்வளவு சொன்னது போதாம இப்போ வேற சொல்ல போறேன்.
ஆனா யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
சொல்லு. இது யாருக்கும் தெரியாது.
ஐயோ குழந்தை கேட்டா கூட சொல்லிவிடுவான்.
யானை கழுத்துல ஒரு மணி வாச மணி இருக்கும்.
வெங்கல மணி கட்டி வச்சிருக்கோம்.
யானை தூரத்துல வந்தாலும் அதோட மணி சத்தம்
எங்கேயோ வருது யானை, வாச வா யானை வருது யானை வருது தெரிஞ்சுக்குவாங்க.
அது யாருக்கு தெரியாது. இவர் சொல்ல வந்துட்டாரு.
இல்லைன்னா அனைவருக்கும் தெரியும் தான். டேய் டேய் சைலன்ஸ்
வேற என்ன?
டேய் என்ன போட்டியா என்னங்க?
பொட்டியார் ஓய்.
ஐயோ இப்பதான் போய் வந்தா என்ன கொஞ்சம்
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது போன்று உங்களுக்கு கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே.
ஆமா சரி. அப்போ
பின்பால் உனக்கு பெரியது ஒரு கேடு நடக்க போகுதுன்னா, கெட்டது நடக்க போகுதுன்னா
கேடு வருது.
அதனாலதான் இப்போ
உனக்கு மதி கெட்டு போய் பேசிக்கிறேண்ணா.
அப்போ எனக்கு புத்தி கெட்டு போச்சுன்ற.
ஆமாண்ணா.
புத்தி கெட்டவன் என்ன செய்வான் தெரியுமா?
ஆ
எங்க அடிப்பானே தெரியாம அடிப்பான்.
ஐயோ பாப்பா.
ஓடி பிடிச்சுங்க. ஆ இவருக்கு வாத்தியாக ஆகாத.
இவன் வார்த்தையை கேட்பதில்லை. மாமா சொன்ன வேண்டும்.
ஆ
மாமா சொற்படி முடிக்க மன்னம் அது பூரித்திட்டேன். காமாட்டி ஐவர் கண்ணில் காணாமல் விடமாட்டேன்.
வரப்போறாரு அவர் தான்டா. இதோ சொல்லிடுவாரு கிளம்பி நாளைக்கு முடிஞ்சு போச்சு.
சீமாட்டி திரௌபதியால ஏமாற்றும் திறமையான சாமாத்திய சைந்தவனை தடுத்து வர செய்வாயே.
டேய் ஐயா ஏய் ஓடுகிறேன்.
மாமா சொன்னவனை செய்ய போகின்றேன். சிந்துதாச வாடு மைத்துன நாடு துரிய நைட்ட நன்றி.
ஏய் ஆகட்டுங்க, எதிர்பாருங்கள் ஐயா.
ஐசி மரியா போடா.
வெளியே வர போறாரு இங்கேயே வச்சிருந்து. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிருக்க? முன்னாடியே போயிருந்துருக்கணும்.